அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான நல்ல குணவனமான ப்ரீடு குவாலிட்டி காங்ரேஜ் மாடுங்க. மாடுன்னு ஒன்று வீட்டில் இருந்தால் அவ்வளோ அமைப்பாக இருக்கணும். காங்ரேஜில் பியூர் ப்ரீடில் அதிக கறவை திறனில் ஒரு மாடு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பாலோட அளவீடு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல டாப் கிளாஸ் ப்ரீடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தார்பார்க்கர் செனையூசி இன்று தான் போட்டிருக்குதுங்க. மாடு நல்ல ஹீட்டில் இருந்து கொண்டு வந்து நம்ம தான் செனையூசியை போட்டோங்க. இன்றைக்கி வந்து ஸ்ட்ரா அவைலபிலிட்டி வந்து காங்ரேஜ் இல்லை, அதனால் தார்பார்க்கர் ஊசி நம்ம போட்டிருக்கிறோம். பியூர் ஒயிட் மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல ரெட்டை திமிலில் இருக்குதுங்க. ரெட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. நல்ல மடி சுத்தத்தில் இருக்குது. வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்கும். மற்றபடி எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. மடிவால் சுத்தம் அருமையாக இருக்குது. குணத்துலேயும் தங்கமான மாடுங்க. சந்தை மதிப்பாக நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு மாடு வந்து குவாலிட்டியில் தெளிவான ஒரு மாடுங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கறவை பத்து லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. பியூர் ப்ரீடு, நல்ல ஹெவி சைஸ் மாடு. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. செனையூசி போட்டால் ஸ்ட்ரா முதல் கொண்டு நமக்கு ஃபோட்டோ அனுப்பலான்னா வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். இன்று தான் தார்பார்க்கர் செமன் நம்ம போட்டிருக்கிறோங்க. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கைப்பட போட்டதுனால தான் அதை உறுதியாக நம்ம சொல்கிறோம். தெளிவான மாடு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. சுருட்டை எருமை கிடாரி கண்ணுங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற அருமையான கண்ணுங்க. காம்புகள் பார்த்திங்கன்னா நல்ல அகலத்தில், காம்பு நீளத்தில், தெளிவான காம்போர்ஸில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. காம்புகள் நல்லா தெளிவாக செக் பண்ணி தான் நம்ம பதிவாக போடுறோம். சுருட்டை எருமை கண்ணு. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் ஆகுது. நல்ல கால் ஊக்கம், வால் வந்து இறக்கம் இருக்குதுங்க. காதுகள் நல்ல பெருங்காதுகள், கொம்பு சுருள் கொம்பாக தான் வருங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற அருமையான ஒரு எருமை கிடாரி கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதம் ஆச்சுங்க கண்ணுக்கு. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று, எருமை கன்று, சுருள் கொம்பு, காம்புகள் நல்ல நெட்டு நீளத்தில், காம்போர்ஸ் அருமையாக இருக்குதுங்க. காம்பு காம்பு இடைவெளியும் தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. பத்து மாதம் ஆச்சுங்க. கண் எருமை கன்று, கிடாரி கன்று, விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கிறது காங்கேயம் செவலை கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. செவலை கன்று கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கன்று நல்ல டார்க் செவலையில் தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. காங்கேய கன்றுகளுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. நல்ல கன்றுகள் விற்பனைக்காகவும் கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல கன்னாக வேணும், காங்கேயம் கன்று வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, தெளிவான கன்னாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. எல்லா இடங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு இந்த வருடம் இருந்ததுங்க. பில்லும் எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. குறிப்பாக காங்கேயத்து மேலே ஆர்வப்படுறவங்க, கன்றுகள் வாங்கி வளர்க்கணும், கிடாரி கன்றுகளை தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க, காரி, செவலை, மயிலை எது வேணாலும் நீங்கள் விருப்பப்படுறீங்க. எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த கன்றை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நம்ம பதிவில் அதற்கான விலை நிர்ணயத்தோட எல்லா தெளிவும் பண்ணி தான் நம்ம போடுறோம். குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிடுறோம். குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. கயிறு மாற்றிடுறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வருங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் மாடுகள் கன்றுகளை ஏற்றுறதே கிடையாதுங்க. முடிந்த வரைக்கும் எவ்வளோ தூரம் வாடகை கம்மியாக நம்ம அனுப்ப முடியுமோ அந்தளவுக்கு வாடகை கம்மி பண்ணி தான் நம்ம அனுப்பி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு பாதுகாப்பாக அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்குறோங்க. ஒன்பது மாதமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடை, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பாக தான் இருக்குதுங்க. நாளைக்கு மேலே வரும்போது அளவான கொம்பு சைஸில் தான் வருங்க. அதாவது பெருங்கொம்பாக இருக்காது. நல்ல கொம்பு தலையில் நல்ல மாடாக வரும். முகம் கழியாமல் தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. அஞ்சு டு ஆறு மாதம்ங்க. பால் முடி கழிஞ்சு நிறத்துக்கு மாறிடுச்சுங்க. பால் குடிக்கிறவங்க பால் மறந்துருச்சுங்க கன்று. நீங்கள் தவிடு வச்சு வளர்த்திக்கிட்டால் போதும். குடல் புழு நீக்கம் இதற்கும் பண்ணிட்டோம். கன்று நல்ல அழகில் தெளிவான கன்றுங்க.
அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறு மாதம் நடக்குது. மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கிடாரி கன்று. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு இருக்கணும், நல்ல கூறுவாரான உடல் அமைப்புலையும் முக அமைப்புலையும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். என்னுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. மாடை வச்சுட்டு கன்று மட்டும்தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. தெளிவான கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே எப்போவுமே வண்டி வாகன வசதி தெளிவாக இருக்கும். நம்ம கொண்டாந்து பாதுகாப்பாக இறக்கிட்டு தான் மீதி பணமும் வண்டி வாடகை வாங்கிக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து சாஹிவால் மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. வட இந்தியாவிலேருந்து போய் தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வந்து ரெண்டாம் ஈத்து முழுமையாக கறந்து அடுத்தது மூணாவது ஈத்தில் நம்மகிட்ட வந்திருக்குதுங்க. இன்னும் செனை உறுதி ஆகலைங்க. கர்ப்பப்பை நூறு சதவீதம் தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கடைசியாக பண்ணையில் இருந்ததுங்க. காலக்கோடு தான் நின்றுருக்குது. எவ்வளோ நாளுக்குள்ளே மேட்டாச்சுங்கிற விவரம் தெரியல. ஒரு பத்து நாள் இருபது நாள் அந்த ரேஞ்சில் தான் மேட்டாயிருக்குங்க. நல்ல தொப்புல இருக்குங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸான காம்பு. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான மாடுங்க. லோ பட்ஜெட்டில் விற்பனைக்காக நமக்கு போடுறோம். விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் இதே விலைக்கு விற்குங்க. மாடு நல்ல பெருவெட்டு, மடிகால் சுத்தம் இருக்குது, தொப்புல இறக்கம் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பால் வந்து ஒரு பத்து லிட்டர் கறவை வருங்க. தெளிவான பிரீடு குவாலிட்டியில் வட இந்தியாவிலேருந்து வந்த சாஹிவால் மாடு. விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது இரண்டு கறவை மாடுகளுடைய பதிவு பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க புளிச்சாறை குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கன்று, புளிச்சாரை கன்று, காலக்கண்ணுங்க. இந்த மாதிரியான வரிகள் புளிக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான வரிகளில் இருக்கிற, அதுவும் காலக்கண்ணை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அபூர்வமாக இருக்குங்க. மாடும் பார்த்திங்கன்னா கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. மூணா நீத்து மாடு. கன்று வந்து காலக்கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, மூணு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கன்று பால் வற்றும் போது நல்லா வச்சுருந்திங்கன்னா இந்த கன்று மட்டுமே நல்லா வீரியமாக வச்சுருக்கும் பட்சத்தில் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. கன்று அந்த மாதிரியான குவாலிட்டியான நாட்டு கன்று, நல்ல திமிலோடு இருக்கிற கன்று, வரி வரியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு வச்சுருந்தீங்கனாலே கண்ணை விற்கும்போது அதற்கான பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிறக்காலில் மாடுகளே கிடைக்கிறது இல்லைங்க. அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான நிற நிறக்காலுங்க இது. பாலும் அப்படி தாங்க, எரும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குது. மூணாநீத்து மாடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. கண் அருமையான கன்று, புளிச்சார கன்று, காலை கன்று. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தேர்வு பண்ணலாம், கால் பண்ணி கேட்கலாம். நிறக்கால் அருமையான நிறக்கால், கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. மூணு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க பால் கறந்தே பார்த்து வாங்கலாமுங்க. வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலோ சுழிகளில் தப்பு இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை நூறு சதவீதம் திருப்பி கொடுத்துடலாமுங்க. கன்று அவ்வளோ ஒரு படபடப்பான காலை கன்றுங்க. கன்று போட்டு இப்போ தான் அதிகபட்சம் பத்து நாள் இருக்குங்க. கன்று மாட்டோட விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. காங்கேயமும் தார் பார்க்கரும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. பல் ஆறு பல்லேருந்து கடை முளைப்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு ரெண்டரை ஒரு அஞ்சரை லிட்டர் பால் வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. பூங்காம்பில் குணவனத்தில் தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்து காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு. கன்று ஒரு வாரம் ஆன காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூணு ரெண்டரையும் கறக்குங்க. பூங்காம்புங்க. குண்டா வச்சு கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து தெளிவாக கறந்துக்க முடியும். பால் வந்து குறைஞ்சபட்சம் நாலரை லிட்டர், அதிகபட்சம் அஞ்சரை லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க கண்ணுக்கு போகவே. நீங்கள் வைக்கிற தீவனத்தை பொறுத்து உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் அதற்கான டைம் கொடுத்தீங்கன்னா போதும். ரெண்டு நேரம் முழுமையான அடர் தீவனம் எடுக்க வச்சு பச்சை தீவனம் தெரியா சரியாக கொடுத்து மாட்டு பக்குவம் பண்ணும் பட்சத்தில் கன்று ஈனியதுலேருந்து உங்கள் இடத்துக்கு வந்ததுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே முழுமையான கறவைக்கு கொண்டு வந்துடலாமுங்க. ஏன்னா கறக்கக்கூடிய ஆட்கள் மாறுறாங்க, கறக்கக்கூடிய நேரம் மாறுது. அதே சமயம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறிக்கிட்டே இருக்குது மாடு. அந்த மாடை கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு நம்ம அனுமதிக்கணுங்க. அந்த பொறுமை இருந்தால் போதும், மாட்டை தெளிவாக கொண்டு வந்துட முடியும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு கடை முளைப்பு, கண்ணு காலை கன்று ஒரு வாரம் ஆச்சு, கால் அணைக்க வேண்டாம். நாலரை லிட்டர்லேருந்து அஞ்சரை லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறந்துக்க முடியும். பூங்காம்பு ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.